கண்ணாடிக்கு மேலே ஒரு ஆயிரம் குலத்துக்கு வைக்கணும் அப்படி கண்ணாடி எல்லாம் அந்த மாதிரி கண்ணாடியில உனக்கு கூறைய போட்டு வைத்தால் இப்படி பாக்குற என்ன செய்யுது ஒண்ணு மாதிரி தெரியுது கண்ணுக்கு தான் உனக்கு கூரை இல்ல வெயில தடுக்குமா தடுக்காதா தடுக்கும்ல பணியை தடுக்குமா தடுக்காதா அப்ப கூரை இல்லைன்றியாப்ப கண்ணுக்கு தெரிஞ்சாதானே கூரை கூரை செய்யற வேலையை செஞ்சா கூரை இல்லையா அப்ப இந்த காற்று அடுக்கு இருக்கு இந்த பதினாறு கிலோமீட்டர்ல உள்ள காற்று அடுக்கு உனக்கு கூரையாக இருக்கிறதுன்னு சொல்லி விஞ்ஞானிகள் சொல்றாங்க அது மட்டும் கூரை இல்லை இன்னொரு இன்னொரு கூரை அவன் சொல்றான் என்ன சொல்றான்னு கேட்டா இரண்டாவது அடுக்குக்கு பாருங்க இரண்டாவது அடுக்கு எங்க பதினாறுல இருந்து அம்பது கிலோமீட்டர் வரைக்கும் பதினாலு கிலோமீட்டருக்கு மேல போனா அம்பது கிலோமீட்டர் வரைக்கும் உள்ள இடம் இருக்குல்ல அதுல வந்து ஆக்சன்லாம் பத்தாது காத்துலாம் கம்மியானதா இருக்கும் அடர்த்தலாம் ரொம்ப குறைவா இருக்கும் இந்த இடத்துல தான் மேகமெல்லாம் இருக்காது மழையெல்லாம் இருக்காது விமானம் எல்லாம் இங்கதான் போய் ஸ்டரியாகும் ஸ்டடியாகுக பெல்ட் எடுத்து விட்ருங்க சோறு தீங்குங்க அப்பதான் ஏன்னு சாப்பிடலாம் தருவானு எப்ப தருவான் இந்த பதினாறு கிலோமீட்டர் உயரம் போற வரைக்கும் இப்படியே ஏறுவாங்க ஏறும் போது ஆடும் அதிரும் ஒரு மேகத்தில் மோகனிச்சுடுவாங்க இப்படி இப்படி ஆடும் எவ்வளவு பெரிய கம்பெனியா இருந்தாலும் உயர்தர விமானமா இருந்தாலும் நமக்கு பயமா இருக்கு அதுக்கப்புறம் மேல இந்த பதினாறு கிலோமீட்டர் தாண்டிட்டான்னு சொன்னா அங்க மேகமும் கிடையாது மின்னலும் கிடையாது இடியும் கிடையாது காத்துல எந்த விதமான தூரைங்கிறது அம்சத்துக்குரிய ஒண்ணுமே கிடையாது அந்த இடத்துல விமானம் போகும்போது இப்படி நேரம் போவான் ஒண்ணுமே தெரியா உட்கார்ந்து இருக்கிறோமா போகுதா போகலையா சும்மா அப்படி நினைக்கிற மாதிரி இருக்குமா இல்லையா அதெல்லாம் கிலோமீட்டர் போன கீழே மேகத்தை கீழே இந்த பதினாறு ஏற வரைக்கும் மேகத்தை மேல பாத்துட்டு போவோம் போய்கிட்டு இருப்போம் இருக்கா இல்லையா இந்த பதினாறுல இருந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரம் தான் விமானங்கள் பறப்பதற்கு உள்ள இடம் இதுல என்ன இருக்குன்னு கேட்டா அதாவது இருபது கிலோமீட்டர் போன உடனே இருபதுல இருந்து முப்பத்தி வரைக்கும் இந்த பதினாறுல இருந்து ஐம்பது இருக்குல்ல இந்த பதினாறுல இருந்து இன்னொரு நாலு கிலோமீட்டர் மேல போன உடனே அங்க இருந்து ஒரு இன்னொரு இருபது ஆயிரத்துல இன்னொரு பதினஞ்சு சேர்த்துக்கிறங்க முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் இடையில ஒரு ஒரு படலம் இருக்குது அது ஓசோன்னு சொல்றோம் அந்த படலத்துக்கு பேர் என்னது ஓசோன் படலம் அப்படின்னு ஒரு படலம் இருக்கு எங்க இருக்குது இந்த பதினாறுல இருந்து ஐம்பது கிலோமீட்டர்ல எண்டுலையும் வைக்காம கடைசியிலையும் வைக்காம நடுவு முடியாத வச்சிருக்கிறான் அந்த படலத்தை பாதுகாக்கிறதுக்காக வேண்டியது இதனுடைய தாக்கம் வரக்கூடாது அதனுடைய தாக்கம் வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இந்த பதினாறு டு ஐம்பதுல வந்து இருபது டு முப்பத்தி அஞ்சு இருக்கிற இந்த இடப்பட்ட இடம் இந்த இடத்துல ஓசோன் என்ற பெயர்ல ஒரு படலம் இருக்கு காத்துதான் அதுல ஒரு ஒரு படலம் இருக்கிறது அந்த படலத்துடைய வேலை என்ன தெரியுமா சூரியன்ல இருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்கிறான் அல்ட்ரா வயலட் சூரியன்ல இருந்து ஏழு விதமான வெளிச்சங்கள் வருது உங்களுக்கு ஏழு கலர் வரும்ல வானவிலுடைய ஏழு வர்ணங்கள் வர்ணங்களை பத்தி பின்னாடி பார்ப்போம் அதே நல்லா சொல்றான் ஏழு வர்ணங்கள் என்னென்ன வர்ணங்கள் வருது ஒவ்வொரு வர்ணத்துடைய தன்மை என்னங்கிறது வருது இப்போ அந்த ஏழு வர்ணங்கள்ல வந்து கடைசி வர்ணம் எது அல்ட்ரா வயலட் சொல்றான் இல்ல ஊதா அந்த கடல்ல சூரியன்ல வர வெளிச்சம் இருக்குது பஸ்ட் வந்து சிறப்புல ஆரம்பிக்கும் இன்ஃபுரா ரெட்டுங்கிறான் இல்ல ஆரம்பிச்சு இந்த பக்கத்துல வந்து அல்ட்ரா வயலட் இந்த ஊதாவுக்கு அடுத்தது ஊதாவுக்கு அடுத்த இந்த காக்கா முட்டைக்கு அடுத்த கலர்ல உள்ளது அந்த கலரில் வந்து முடியும் நடுவுல என்ன இருக்கும் ஆரஞ்சு கலரு சிவப்பு கலரு ப்ளூ கலரு பல மாதிரி இருக்கும் இல்லையா இந்த கடைசியில வந்து அல்ட்ரா வயலுங்கிறான் இந்த சூரியன்ல வர்ற இந்த கதிர்கள்ல அல்ட்ரா வயலட் அந்த கதிர் வந்து அது என்ன அப்படியே பூமிக்கு வந்து வைங்க அந்த கதிர் வந்தால் நம்ம திசுக்கல்ல உள்ள உயிரணுக்கள் அழிச்சிரும் அந்த கதிர் மட்டும் ஓசோண்டு ஒன்னு அந்த அந்த அல்ட்ரா வயலட் நேரம் வந்து இறங்குனுச்சுன்னு சொன்னா நம்ம தோள்கள்ல உள்ள ஒவ்வொரு செல்லிலையும் உள்ள உயிர்கள்லாம் போய் அப்படி சொறி சொறியாகி அதை வந்து மனிதன் மாதிரி நம்ம இருக்க மாட்டோம் ஈரப்பசையெல்லாம் போயிடும் எந்த செல்லுகளுக்கும் உயிர் தன்மை இருக்காது அப்படியே ஒரு மனிதன் வாழவே முடியாத அளவுக்கு அது ஆயிரும் அவ்வளோ டேஞ்சரானது எது அல்ட்ரா வயலட் அதனால வந்து இப்ப எலக்ட் இப்ப அல்ட்ரா வயலட் தான் எல்லாம் சாவடிக்கிறாங்க எதை குடிதண்ணீர் கிருமி எல்லாம் சாவடிக்கிறான் எதை செலுத்தி சாவடிக்கிறான் அல்ட்ரா வொயலெட்டுங்கிற அந்த அதை வெளிச்சத்தில் இருந்து மற்ற ஆரையும் பிரித்து விட்டுப்புட்டு அல்ட்ரா வொயலெட்டை மட்டும் தனியா பிரித்து எடுத்து அதை கொண்டு தண்ணியில தண்ணியில் அது எதை சாவரிச்சி விடுது தண்ணியில் உள்ள உயிரணுக்கெல்லாம் சாவரிச்சிடுது அது குடிச்சா நல்லதுங்கிறான் அது நம்மளுக்கு பாய்ச்சேன்னா நம்ம போயிடும் தண்ணியில பாய்ச்சுறதுனால தண்ணியில் உள்ள உயிரணுக்கெல்லாம் போயிடுது அது நமக்கு பாய்ச்சலாம்

அது உயிரணுக்களை என்ன அழிச்சிரும் அப்ப சூரியன்ல இருந்து அல்ட்ரா வயலட்டுங்கிற மஞ்சள் சகப்போட சேர்த்து எது வருது அல்ட்ரா வயலட்டும் வருது இந்த ஓசோன் என்ன பண்ணுதுன்னு கேட்டா அல்ட்ரா வயலட்டை மட்டும் பிடிச்சி நிப்பாட்டி போடுது இந்த ஓசோன்கிற இந்த பதினஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் உள்ள அந்த இடம் இருக்கு பாருங்களேன் அது என்ன பண்ணுது இருபதுல இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் உள்ளது என்ன பண்ணுதுன்னா அங்கே இருந்து வருதுல சூரிய ஒளி நேர அதை வந்து என்ன செய்து எல்லா கலரையும் உள்ள விடுது சிகப்பை விடுது மஞ்சளை விடுது ஊதா விடுது எல்லாத்தையும் உள்ள விட்டுப்பட்டு எது நீ பாட்டுது அல்ட்ட கடைசி கலவர் நீ நின்றுக்க உனக்கு அனுமதி இல்ல அதை மட்டும் இது ஏ எது ஓசோன் படலம் தடுக்கிறது அந்த ஓசோன்கிற படலம் மட்டும் இல்லை என்று சொன்னால் அந்த இரண்டாவது அடுக்கில் அல்ல அமைச்சு வச்சுக்கிறான அந்த கூரை அடுத்த கூரை இந்த கூரை வந்து வெப்பத்துக்கு உள்ள கூரை அதோட அல்ல நிப்பாட்டாம உனக்கு ஆபத்து வரக்கூடிய கூரை இருக்கு பாரு அதை தடுக்கிறதுக்காக அங்க ஒரு கூறையை போட்டிருக்கான் அது விஞ்ஞானிகள் சொல்றாங்க ஏறக்குறைய ஒரு கூற மாதிரி அங்கே இருந்து வரக்கூடிய ஒரு இதை வெளிச்சத்தை நமக்கு தடுக்கிறதா இருந்தா இந்த மாதிரி செவ்வாய் போட்டு லைட் அடிச்சா நம்ம பார்க்க முடியுமா அந்த மாதிரி என்ன செய்யுதுன்னு கேட்டா ஒரு குறிப்பிட்ட ஒரு எது நம்ம கேடு தருமோ அதை மட்டும் தனியா ஒதுக்குற வேலையே எது செய்யுது இந்த இரண்டாவது அடுக்கில் நடுவில் அமைந்திருக்கக்கூடிய ஓசோன் படலம் செய்கிறது இப்ப ஓசோன்லயே ஓட்டை உழுந்துருச்சுக்கலாம் மனிதர்கள் வந்து நிறைய தவறாக யூஸ் பண்ற காரணத்தினால ஓசோன் படலத்துல அங்கங்க ஓட்டைகள் உழுவது அதனாலதான் பல விதமான நோய்கள் பரவுதுங்கிறான் அது அது அந்த டாபிக் இப்ப வேண்டியது இல்ல இப்ப பிரச்சனை என்ன வானத்தை கூரை சொல்றான் முகடுங்கிறான விஞ்ஞானிகள் அதையே சொல்றான் அடைய உனக்கு ஒரு முகடு இல்லடா இந்த முகடு வந்து வெப்பத்தையும் குளிரையும் பேலன்ஸ் பண்ணுது அந்த முகடு வந்து அல்ட்ரா வயலட்ட தடுத்து நிப்பாட்டுது உன்னை அழிக்க வரக்கூடிய புற ஊதா கதிர்கள் வந்து இங்க வராமல் இருப்பதற்கு உனக்கு என்ன செய்யுது அது தடையாக நிற்குது சொல்லி அங்க ஒரு இரண்டாவது சோறு எத்தனை சோறு போட்டிருக்கான்னு பாருங்க அப்ப வானம் ஒன்றும் தெரியாம சூரிய நேர பார்த்து கூரை இல்லைன்னு சொல்லுவீங்களா இப்போ அல்லாவுடைய வசனத்தை படித்து பார்க்கிறோம் வானத்தை கூரையாக ஆக்கி இருக்கிறானே முகடாக அமைத்திருக்கிறானே அவனை பயப்பட மாட்டீர்களா அப்ப முகடா கண்டுபிடிக்கலான்னு அடங்கி இருக்குது பயப்பட மாட்டீங்களான்னு கேட்டாலேயே அதுல என்ன வழங்குது நீ சிந்திச்சு பார்த்தால் அதை உன்னால கண்டுபிடிக்க இயலும் அப்படிங்கிறது வருது இது ரெண்டாவது கூரை சரியா போச்சா அதோட நிக்கல ஐம்பதுல இருந்து எண்பது வரைக்கும் கிலோமீட்டருக்கு மேல போயிட்டீங்க அங்க இருந்து ஒரு முப்பது ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல போன பிறகு அங்க இருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் அளவு இருக்கு பாருங்களேன் அந்த இடத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அதுல என்ன இருக்குன்னு கேட்டா அது பெரிய ஆச்சரியம் அந்த காத்துல அந்த அந்த தடையில விண்கற்கள் நம்மள பூமியை நோக்கி வந்துகிட்டே இருக்கிறது விண்கள் உங்களுக்கு வழங்குதா ஒன்னா சொன்னோம் வெடித்து சிதறியதுன்னு சொன்னோம் சிதறின பிறகு அங்கங்க கோள்கள் கோள்களா உருவாகுனது போக கோள்கள் சேர முடியாம சின்ன சின்ன பொருள்கள் இருக்குல்ல அதான் விண்கல்கிறது பெரிய அளவுல வந்தது சுபூமி மாதிரி திரண்டுச்சு சந்திரன் மாதிரி திறந்து ஆனால் சில பொருள்கள் இருக்கிறது ரொம்ப சின்னது சின்னதுன்னா பூமியை வச்சு நான் சின்னதுங்கிறேன் அது சின்னதெல்லாம் கிடையாது அதுல ஒவ்வொரு கல்லும் குறைஞ்சபட்சம் எடுத்துக்கிட்டீங்கன்னா தொண்ணூத்தி ஆறாயிரம் சதுர மீட்டருங்கிறான் ஒரு கல்லுடைய அளவு எவ்வளவு தொண்ணூத்தி ஸ்கொயர் மீட்டர் சதுர மீட்டருங்கிறான் தொண்ணூத்தி சதுர மீட்டர் விளங்குதா இப்படி தொண்ணூத்தி ஆறாயிரம் இப்படி தொண்ணூத்தி ஆறாயிரம் மீட்டர் வர முடியாது அதான் சதுர மீட்டர் பெருக்கணும் அப்ப அது மீட்டர் எவ்வளவு பாத்துக்கிறேங்க அப்ப எத்தனைக்கு எத்தனை இருந்தா தொண்ணூத்தி ஆறாயிரம் வந்து கால்குலேட் பண்ணிக்கிறீங்க அப்ப அவ்வளவு பெரிய பாறாங்கல்லாம் என்ன இருக்குது அங்க நிக்குது பூமியோட ஒப்பிடும் பொழுது சின்னது நம்ம சொல்றமே தவிர அது சின்னதுலாம் கிடையாது தொண்ணூத்தி அளவு சதுர மீட்டர் கொண்ட கற்கள் எல்லாம் பூமியை நோக்கி வந்துகிட்டே இருக்குது படைக்கப்பட்ட காலத்தில் இருந்து படைக்கப்பட்ட காலத்தில் இருந்து செய்த அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்குது வந்து உளுந்தா என்ன ஆகுறது மெட்ராஸ்ல ஒரு தொண்ணூத்தி ஆறாயிரம் சதுர மீட்டர்ல வந்து ஒரு கல் என்ன ஆகும் மொத்த மெட்ராஸே மொத்த காஞ்சி மாவட்டம் சேர்ந்து காலியாயிரும் அவ்வளவு பெரிய ஒரு கல் அது சக்னியா போயிருமா இல்லையா ஆனா விழுந்துகிட்டே தான் இருக்கிறது ஒண்ணுமே ஆக மாட்டேங்குது அது என்ன வேகத்துல வருது தெரியுமா அந்த கற்களுடைய வேகம் வந்து குறஞ்சது வந்து நாற்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் வேகம் என்ன வேகத்துல வருது நாற்பத்தி மூணாயிரம் நூறு மீட்டர் நூறு கிலோமீட்டர்ல போய் மோது நாளே சக்னியா போயிடுறோம் பஸ் வந்து நூறு கிலோமீட்டர்ல போதிக்கிட்டு போய் ஒரு மரத்துல முட்டினா என்ன ஆயிடுது ஒன்னும் தேர மாட்டேங்குது அப்ப நாற்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் வேகம்னா என்ன வேகம்னு கற்பனை பண்ணிக்கிறேன் நாற்பத்தி அந்த கல்லு வருது அந்த கல்லு கூட எங்க ஜாஸ்தியா இருக்குன்னு கேட்டா செவ்வாய்க்கு வியாழனுக்கு நடுவுல செதர்னது செவ்வாய்க்கு நமக்கு பின்னாடிதான் இருக்கு ஒரு வகையில பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கும் வியாழனுக்கு நடுவுல என்ன இருக்குது அந்த கற்கள் எக்கச்சக்கமா இருக்கிறது அப்பப்போ உள்ள நுழைஞ்சுக்கிட்டே இருக்குது பூமியை நோக்கி என்ன செய்யுது அந்த கற்கள் வேக வேகமா வருது நாற்பத்தி மூணாயிரத்துல இருந்து ஐம்பத்தி ஏழாயிரம் வரைக்கும் அதனுடைய ஸ்பீடு சில கற்கள் வந்து அதனுடைய சைஸ் பொறுத்து நாற்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல வரும் சில கற்கள் அதனுடைய வேக